வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. சூடுபிடிக்கும் தேர்தல், தீவிரமடையும் பிரச்சாரம், மோதிக்கொள்ளும் திமுக, அதிமுக, பாஜக. இதுதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியோட தலைப்பு. பிரதமர் மோடி காணொலி வாயிலாக தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் தேர்தல் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காரு. 400க்கும் மேற்பட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் களத்துல தங்களுடைய பரப்புரை செஞ்சிட்டு இருக்காங்க. மாறி மாறி குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தமிழகத்திற்கு என்னென்ன கட்சிகள் என்னென்னலாம் என்னென்ன காலத்தில் செய்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் சுட்டெரிக்கும் வெயிலையும் தாண்டி சூடு பறக்கின்ற அனல் பறக்கின்ற காரசார விவாதங்களும் பேச்சுக்களும் தேர்தல் களத்தில் நாம் காண முடிகிறது. தனிப்பட்ட முறையில் வாக்காளர்கள் என்ன வகையான யுக்திகளை கையாண்டு வாக்குகளை சேகரிக்கிறார்கள், கூட்டணிகளாக என்ன வகையான வியூகங்கள் அமைக்கப்பட்டு இந்த தேர்தலில் வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சிகளும் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதை மையமாக வைத்தான் இன்னைக்கு எதிரும் புதிரும் நம்ம நிகழ்ச்சியில பேசவிருக்கிறோம். என்று என்னோட அரங்கில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திரு பிரியன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர், உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. திரு வெங்கடேசன், அரசியல் விமர்சகர், ஐயா உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சார் வெங்கடேசன், நான் உங்ககிட்ட இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் நம்ம இந்த பூத் விஷயங்களை வட இந்தியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டமைச்சிருக்கிற ஒரு பார்ட்டின்னு சொன்னா அந்த பூத் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப பவர்ஃபுல்லா பண்ணது அமித்ஷா தலைமையிலான விஷயங்கள் நான் பாக்குறோம். நம்ம அந்த அளவுக்கு உண்டான அந்த பூத் கட்டமைப்பு பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதா? அதை மேம்படுத்தணும்னா என்ன பண்ண போறீங்க?
இல்லை, பூத் கட்டமைப்பு ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. போன முருகன் பீரியட்லேயே வேலை யாத்திரையப்போ எல்லா பூத்துமே ஃபில் பண்ணிட்டாங்க. பூத்தை ஃபில் பண்ணுறதுக்குன்னு சக்தி கேந்திர பொறுப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங்கே இருக்குது. ஒரு ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளர்கிட்ட 5லேருந்து 6 பூத்து கொடுத்துருவாங்க. அந்த 6 பூத்தில் வந்து முறையாக வந்து கிளைத்தலைவர் போட்டிருக்காங்களா, கிளைத்தலைவர்னா கிளைத்தலைவர் கீழே ஒரு 15 பேர் நிர்வாகிகள் போட்டிருக்காங்களா, அதில் வந்து பட்டியலின சகோதரர்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, அந்த பிரித்து போட்டிருக்காங்களா அதுன்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு தொகுதிக்கு, அதாவது 3 தெரு 4 தெருன்னு சொல்லி ஒரு தெருவை மட்டும் பண்ணிட்டு அந்த தெரு பொறுப்பாளர் மாதிரி ஒருத்தர் போடுவாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா டெய்லி அந்த தெருவில் இருக்கக்கூடியவர்களை யார் யார் இருக்காங்களோ டெய்லி சந்திச்சு மத்திய அரசுடைய சாதனைகளை சொல்லி அவர்களுக்கு பிஜேபி ஓட்டளிக்கிற மாதிரி இன்சிஸ்ட் பண்றது அவங்களோட வேலையை. அதாவது பிரிச்சு தான் பண்ணுவாங்க. பிஜேபியில் அந்த வேலையை ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க. அது வந்து நார்த்லேருந்து பண்ணுறது சவுத்துலேயும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபரை ஒரு குறிப்பிட்ட பேர் கொடுத்துருவாங்க. ஒரு கிளைத்தலைவர் இருக்காருன்னா கிளைத்தலைவருக்கு இத்தனை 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 பூத்து இல்லாட்டி இத்தனை தெரு நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்றப்ப அந்த நபர் சில பேருக்கு பிரித்து கொடுத்து அவங்க கிரவுண்டுல போய் இறங்கி யார் யார் வந்து மாற்று கட்சியினர் இருக்கிறாங்களோ, யார் யார் வந்து பிஜேபி கட்சியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் சாதனைகளை சொல்லி அவர்களை மனமாற்றம் பண்ணி போட்டளிக்கணும்.
சரி,
வேற அதர் வேலையே அவங்களுக்கு கூட கிடையாது.
ஓ
அதனால தான் my booth My strong booth அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட பூத்து வலிமையான பூத்து அப்படின்னு சொல்லி பேர் எடுக்கணும். ஏன்னா இது வந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர் பண்ணணும் கிடையாது. பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா லீடர்ஸுமே அவங்களுடைய ஓன் பூத்தில் அவங்க வலிமையான பூத்தா மாற்றணும். இது ரூல்.
ஓ
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜி பண்ணணும், உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் பண்ணணும். இங்கே வந்து யார் யார் மாநில தலைவராக இருந்தாலும் மாநில தலைவருக்கு ஒரு பூத்து கொடுத்துருப்பாங்க. அந்த பூத்தில் போய் அவர் குறிப்பிட்ட நபர்களை சேர்க்கணும். அந்த நபர்களை சேர்த்து வலிமையான பூத்தா மாற்றி கிளை கமிட்டி போட்டிருக்காங்களான்னு போட்டு கிளை தலைவர் வந்து ஒரு கொடி ஏற்றிருக்காங்களான்னு பார்க்குறது. இது மாதிரி இந்த ப்ராசஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இப்போ 67,000 பூத் இருக்கு. 67,000 பூத்லேயும் வந்து ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் பிஜேபி ஆட்கள் இருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
அப்படி
அதுக்கு எதுக்கு இது உதாரணம் சொல்றேன்னா, ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே உள்ளாட்சி எலெக்ஷன் நடக்கிறப்ப டக்கு டக்கு டக்குன்னு பண்ணாங்க. ஒரு 45, 50, 51% மின்னாலும் அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள உங்களுக்கு வந்து ஆட்களை ஃபில் பண்ணி பூத்தை ஃபில் பண்ணி உங்களுக்கு வந்து உள்ளாட்சி எலெக்ஷன்ல பண்ணி ஒரு குறிப்பிட்ட இதில் நம்ம 360 பக்கம் அதான் பூத்தே தான் my booth ஸ்ட்ராங்கான பூத், அவ்வளோ.
சரி, இல்ல அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க நீங்க ஃபீல் பண்றீங்க.
எனது பூத் வலிமையான பூத்து
ஓகே, இல்ல ஓகே, அது அவர்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும் ரொம்ப அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ற மாதிரி பிரதமர் பேசுன மாதிரி பாக்குறோம். பாரத பிரதமர் அங்கிருந்து வந்து இங்க இருக்கிற பூத் ஏஜென்சியோ ஒர்க் பண்றவங்க எல்லாம் மோட்டிவேட் பண்ற அதே சமயத்துல இங்க மாநில தலைவராக இருக்கிற திரு அண்ணாமலை அவர்களுடைய பேச்சோ இல்ல செயல்பாடோ வந்து அந்த கட்சியினர் ஊக்கம் அளிக்கிறத நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, கண்டிப்பா ஊக்கமளிக்கிறதுங்க. ஏன்னா அவர் வந்து அவர் இன்னைக்கு வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் கூடிய கூட்டம்.
இல்ல நீங்க சார் ஒரு கட்டாயப்படுத்தி நீங்க தலைமை சொல்லிச்சுன்னா நிக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்றாரு. முழு விருப்பத்தோட நின்ன மாதிரி தெரியல. அதே மாதிரி அவர் அப்ளிகேஷன் நம்ம நாமினேஷன் ஃபைல் பண்ணதுல இருந்த கான்ட்ரவர்சிஸ் இது எல்லாமே நிறைய சிக்கல்களையும் ஒரு கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கு இல்லையா?
அதாவது அவர் வந்து டெல்லி அரசியலில் போக விருப்பம் இல்லைன்னு சொன்னது உண்மை. ஆனால் இன்னொரு வார்த்தை பக்கத்திலே சொன்னார், அதை நீங்க கவனிக்கணும். கட்சி தலைமையோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி கட்டளையிட்டால் நான் அடிபணிவேன் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டார். அவர் கட்சி தலைமை வந்து கோயம்புத்தூர்ல நிக்கணும்னு சொல்லிச்சு நிக்கிறார். கட்சி தலைமை ஏன் அந்த முடிவு எடுத்தாங்கன்னா, இன்றைக்கு வந்து எல்லா கட்சியிலும் தன் ரொம்ப ஒரு பிரபலமான ஆட்களை முன்னெடுத்துறாங்க. அப்ப நம்ம நிறுத்தக்கூடிய ஆட்களும் ஓரளவு மக்கள் அறிந்தவர்களா, மக்கள் பணி செய்தவர்களா, மக்களுக்கு தெரிந்த முகங்களா இருக்கணும், ஓரளவு ஃபெமிலியாரிட்டியா இருக்கணும்னு சொல்லி டெல்லி முடிவு பண்ணது. அப்புறம் தான் டக்குன்னு சேஞ்ச் பண்ணி கோயம்புத்தூர்ல நிக்கணும்னு சொன்னோன்னா அவர் ஏத்துக்கிறாரு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து குறிப்பிட்ட டைம் முடிச்சுட்டு இன்னைக்கு சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிட்டார். ஸ்ரீபெரும்புதூர்ல இன்னைக்கு தமாக வேட்பாளர் வேணுகோபால் ஆரம்பிச்சு சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிட்டாரு. இப்பதான் வடசென்னை வந்து பெரம்பூர் முடிச்சுட்டு வந்தாரு. இப்ப தென்சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மார்க்கெட்ல இப்ப வந்து அவர் வந்து வாக்கு சேகரிக்கான சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து கோயம்புத்தூர்ல வேட்பாளராக அறிவிச்சாலும் அதையும் மீறி தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணத்துக்கான அட்டவணை போட்டு இன்னைக்கு ஒரே நாள சென்னை ஃபுல்லா கவர் பண்ற வேலையில பண்ணிட்டாரு. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து மண் யாத்திரை வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆனதுனால அந்த சக்சஸோட நம்ம இதுவும் இப்ப பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக கோயம்புத்தூருக்குள்ள மட்டும்தான் அவர் இப்ப நிறைய பேர் சொன்னாங்க, அவர் கோயம்புத்தூர் வேட்பாளரை போட்டாங்க, அவர் வந்து மற்ற மாவட்டங்களுக்கு பங்களிப்பு கொடுக்க முடியாது, அவர் வந்து லாக் பண்ணிட்டாங்கன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. கோயம்புத்தூர்ல கட்சி நிக்க சொன்னா நிக்கிறார், அவ்வளவுதான். பிஜேபி பொறுத்தவரைக்கும் கட்சி என்ன சொல்கிறதோ அதை செய்வாங்க, யாரா இருந்தாலும் செய்வாங்க.
சரி, ஸோ அதை தான் ஃபாலோ பண்றான்னு சொல்றீங்க. நான் தொடர்ந்து பேசுறேன்.
கண்டிப்பா.
பிரியன் சார் முதல் கட்ட கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன். சார் பிரியன் சார், நீங்க நீண்ட காலமாக பத்திரிகையாளர் இருக்கீங்க, நிறைய தேர்தல்களை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப இந்த 3 கட்சி கூட்டணிங்கிறது 4 கட்சி கூட்டணியே சொல்றோம். ஏன்னா நாம் தமிழர் வந்து ரொம்ப அவரும் ரொம்ப பவர்ஃபுல்லா போயிட்டு இருக்காரு. அவருக்கு சின்னம் அவருக்கு வந்து மறுக்கப்பட்டாலும் வந்து அதே வந்து அந்த வழியையும் தாங்கி கொண்டு அதை எப்படி ஒரு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணலாங்கிற மாதிரியான தேர்தல் பரப்புரையை ரொம்ப கான்பிடண்டா துவங்கி இருக்கிறாரு. இது அரசியல் ரொம்ப முக்கியமான ஒரு கூறுன்னு நான் பாக்குறேன். அதே மாதிரி அந்த 3 கூட்டணிகள்ல பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி திமுக அண்ட் பிஜேபி கூட்டணியில வேட்பாளர்கள் ஒரு பாப்புலரான வேட்பாளராக, ஃபெமிலியரான வேட்பாளராக இருக்காங்க, வெற்றி பெற்றவர்களாக இருக்காங்க, சிலர் சீனியர்ஸா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அவங்க பரப்புரை பண்றப்போ ஒரு ஸ்டார் வேல்யூவோட போற மாதிரி இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏடிஎம்க்கு கொஞ்சம் பின்தங்கின மாதிரியான ஒரு பார்வையா இருக்கு. உங்களோட பார்வை இந்த 3 கூட்டணியில இவங்க தேர்தலோட இந்த பரப்புரை வந்து என்ன ஸ்ட்ராட்டஜில போயிருக்கு, எது சக்சஸ்ஃபுல்லான மாடலா நீங்க பாக்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழருக்கு அந்த சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கடைசியில் அது அவங்க ரெக்கன்சைல் ஆகி பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. அவர் சீமான் என்றைக்குமே அவர் வந்து ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி அவர் வந்து அவரே பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கார்.
பண்றாரு. ஆமா,
ஸோ அது ஒரு பக்கம் விட்டுடலாம். ஸோ நம்ம திமுக, அதிமுக, பாஜக இந்த மூணு விஷயத்தை பார்க்கும்போது திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க கூட்டணி வந்து 2019 என்ன கூட்டணி வச்சிருந்தாலும் அதே கூட்டணி அப்படியே இருக்குது. அது வலிமையாக அது கண்டினியூ ஆகுது. வெற்றி கண்ட ஒரு கூட்டணியாக அது இருக்குது. ரெண்டாவது வந்து திமுக அணிக்குள்ள அட்வான்டேஜ் என்னன்னா, எதிர்க்க அவங்களுக்கு எதிர்ப்பான ஓட்டுகள் மூணாக பிரியுது. ஆக்சுவலாக பாஜக, அதிமுக, சீமான் மூணாக பிரியுது.
சரிமா.
ஸோ அவங்களுக்கு ஆதரவான ஓட்டுகளை வாங்கி அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, டிஎம்கே கவர்மெண்ட்டுடைய பெண்களை மையப்படுத்தி போடப்பட்ட திட்டங்கள் அது வந்து ஒரு 1.5 கோடி குடும்பங்களை ரீச் ஆகிருக்கு. அதை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதன் மூலமாக ஓட்டு பெறத்துக்கான ஒரு முயற்சி.
பட் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல சார், இந்த கடந்த 3 ஆண்டுகளா பேர்ல இருந்தது
இல்லை, அதான் சொல்ல வரேன். ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. போன 2019 எலெக்ஷனில் 1 லட்சத்துலேருந்து 5,30,000 வரையும் வாக்கு வித்தியாசம் வின் பண்ணாங்க. இந்த வாட்டி வாக்கு வித்தியாசம் குறையும், பட் வெற்றி வந்து சாத்தியம், பெருமளவில் சாத்தியம் இருக்குது. ஏன்னா ரூலிங் பார்ட்டியாகவும் இருக்காங்க, பெண்களை தான் மையப்படுத்துகிறாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் பெண்களுடைய ஓட்டு திமுகவுக்கு தான் பெரும்பான்மை போகிறத நான் பார்க்குறேன். 21லையும் சரி 19லையும் சரி. ஏன்னா அதை புரிஞ்சுட்டு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வாட்டி பெண்கள் சென்ட்ரிக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் அங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய பிரச்சாரம் என்னென்னா அட்வான்டேஜ் அவங்களுக்கு மற்ற கட்சிகள் இல்லாத அட்வான்டேஜ் என்னென்னா, அதில் ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணுறாரு, உதயநிதி பிரச்சாரம் பண்ணுறாரு, கனிமொழி பிரச்சாரம் பண்ணுறாங்க, கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஸ்டாராக வந்து நிறைய பேர் அதில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க.
இருக்காங்க.
இப்போ நீங்கள் ஏடிஎம்கே எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபோக்கஸே இல்லை. ஏடிஎம்கேக்கு ஒரு ஃபோக்கஸே கிடையாது. அவங்க யாரை பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாங்க, யாரையும் சொல்ல முடியல. நாங்கள் தேசிய கட்சிகள் கிடையாது, நாங்கள் தமிழ்நாட்டு குரலை எதிரொலிப்போம்னா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட், அதை பற்றி பேசுகிறாங்களா? பேசலை. வெள்ளத்துக்கு கொடுக்கல, அதை பற்றி திமுக பேசுது, இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டு குரல் கொடுக்குறது அதையும் பேசணும் இல்லையா, அதை பேசவே மாட்டேங்கிறாங்க. 10 வருஷம் பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது என்ன? எய்ம்ஸ் ஏன் வரல? அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நடக்க போகிறது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன். ஸ்டாலின் வந்து கோ பேக் மோடின்னு முந்தி சொன்னார், இப்போ கோ பேக் மோடின்னு சொல்லலை, welcome Modi சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு அவர். அதான் எடப்பாடி பேசுறதை பார்த்தா கொஞ்சம் முதலமைச்சராக இருந்தார் அவர். ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு அஃபிஷியல் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது வரவேற்கிறது இயற்கையான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கும் ஸ்டாலின் டெய்லி பாசிச பாஜகவை நம்ம வீழ்த்தியே தீர்வு வந்து அறிக்கை விட்டுன்னு இருக்கார்.
கரெக்ட். இல்ல அரசு விழாக்குங்கிறது அதுக்கு என்ன புரோட்டோகாலை மெயின்டைன் பண்ணிட்டு அரசியல் மேடைகள்ல வந்து என்ன அரசியல் பேசுறா பேசுறாரு.
அதை வந்து அதுக்கு அவர் கடைபிடிக்கிறார். அரசியல் வேற, அரசு வேற. போட்டின்றது பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு கருத்தியல் ரீதியான போட்டியா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கவர்னர் மூலமா கொடுக்குற குடைச்சல்கள், அதிகார பறிப்பு போன்ற விஷயங்கள், நிதி கொடுக்காத இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால போட்டின்ற சித்தாந்த ரீதியிலையும் போட்டி வந்து திமுக பாஜகன்னு இருக்கு. ஆனால் பலம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு ஸ்தாபன பலம் இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அவங்க ஃபோக்கஸ் இல்லாத ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. யார் பிரதமர் சொல்லி இப்போ பிரச்சாரம் பண்ண முடியல. அப்புறம் வந்து இந்த தேர்தல் வந்து 26க்கான சட்டமன்றத்துக்கான தேர்தல் இல்லை, இது வந்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்க என்ன பிரச்சாரம் பண்ணுவீங்க? நீங்க உங்க பாஜக கூட்டணியில் இருந்தா மோடி வேண்டுமா, மோடி தொடர வேண்டுமா வேண்டாமான்றதான் ரெண்டு திமுக அணி பாஜக அணியோட முக்கியமான கேள்வியா இருக்கு.
கரெக்ட்.
அது நாடு முழுக்க தான் கேள்வியா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த மைய கருத்துல இருந்து நீங்க விலகி நீங்க பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அது எவ்வளவு நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே புது கேண்டிடேட். எனக்கு தெரிஞ்சு அவங்க போட்ட 33 பேர்ல வந்து நம்ம ராயபுரம் மனோவும் ஜெயவர்தன் அவங்க ரெண்டு பேர் தான்.
இந்த குமரகுருங்கிறவர் எம்எல்ஏ வந்திருக்காரு உளுந்தூர்பேட்டையில. குமரகுருங்கிறவர் எம்எல்ஏ, உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ வந்திருக்கு.
குமரகுரு உளுந்தூர்பேட்டையில இருந்தார். இவங்க தான் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்களே தவிர மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே புதுசா இருக்காங்க.
தெரிஞ்ச ஆட்கள்.
ரெண்டாவது அந்த ஏடிஎம்கேல இவரோட பிரச்சாரமும் இந்த மாதிரி ஒரு மத்திய அரசு நோக்கி இல்லாம ஒரு மாநில அரசு நோக்கி இருக்கிறதுனால அந்த ஃபோக்கஸ்ல இருந்து விலகி போயிருக்காரு.
ரொம்ப டைல்யூட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல.
அதை ஸ்ட்ராங்கா ஐசோலேட்டடா இருக்கார். அவர் மட்டுமே பிரச்சாரம் பண்றாரு. அவருடைய கட்சியில் அவர் மட்டுமே தான் ஒரே ஸ்பீக்கரா இருக்கார். மற்றவங்க எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஸ்பீக்கர் கிடையாது. நீங்க பாஜக சைடு வந்தீங்கன்னா பாஜக மோடி கண்டினியூ பண்ணணும், நாங்க 10 வருஷத்துக்கு இந்த சாதனைகள் பண்ணியிருக்கோம் அவங்க கேட்கறாங்க. அதுக்கு எதிராக திமுக வேறு பல விஷயங்களை வைக்கிறாங்க.
இல்ல நீங்க அங்க வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா இப்ப ராதிகா சரத்குமார்ல ஆரம்பிச்சு தமிழிசை சவுந்தரராஜன் ஆரம்பிச்சு எல்லாமே சொல்றோம்.
இல்லை, அதான் சொல்ல வரேன். அவங்களது வந்து ஒரு 7 வேட்பாளர்கள் பாப்புலராக இருக்காங்க, ஒரு 7-8 வேட்பாளர்கள் பாப்புலராக இருக்காங்க. அதனால இந்த போட்டின்றது பார்த்தீங்கன்னா அந்த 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 7-8 வேட்பாளர்கள் பாப்புலராக இருக்கிற இடத்துல போட்டி வந்து இயல்பாகவே பாஜகவுக்கும் திமுகவுக்குமான போட்டியா மாறுது. Because அது வேட்பாளர்
இல்ல இப்ப நடக்கிறத பார்த்தா அப்படி இருக்கு. பட் என்ன ரிசல்ட் வருது பொறுத்து வந்து பாக்கணுங்கிறத அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க ஏடிஎம்கே.
இல்லை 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 அது வேற விஷயம். போட்டின்றது வந்து அந்த பாஜகல இப்போ தமிழிசை, பொன்னார், நயினார் நாகேந்திரன், முருகன், அண்ணாமலை அப்படின்னு போகும்போது முக்கிய ராதிகான்னு போகும்பொழுது அந்த போட்டி வந்து நேச்சுரலி அப்படி மாறுது ஆக்சுவலாக. ஆனால் பாஜகவுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இப்போ பிரதமர் 5 தடவை 6 தடவை வந்தார், வந்துட்டு போனார். இங்கே வந்து அவங்களுக்கு லோக்கலில் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. அண்ணாமலை இப்போ பிரச்சாரம் பண்ணுறதா சொல்றாரு சார், அவர் நாடு முழுக்க பண்ணலாம். இப்போ அண்ணாமலைக்கே ஏன் கோயம்புத்தூர் நிற்கிறார் ஒரு கேள்வி இருக்குது. அவர் சொந்த டிஸ்ட்ரிக்ட் கரூர், அதை விட்டு ஏன் கோயம்புத்தூர் நிற்கிறாருன்னு கோயம்புத்தூர் இருக்கவங்க கூட கேள்வி கேட்பாங்க. அதனால வந்து எங்கே வேணா நிற்கலான்றது வேற விஷயம். ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து பாஜகவுக்கு பிரச்சாரத்துக்கு நார்த் இந்தியாவிலேருந்து வர வேண்டியதாக இருக்குது. இங்கே அவங்க தமிழருவி மணியன் அவங்களாம் ஸ்டார் ஸ்பீக்கராக போட்டிருக்காங்க. அவங்களாம் எப்போ பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதுவரையும் அண்ணாமலை மட்டுமே பிரச்சாரராக இருக்கார். இப்போ இனிமே ஆனால் திமுகவுக்கு அட்வான்டேஜ் பாருங்க. ஒரு பக்கம் உதயநிதி போறார், ஒரு பக்கம் ஸ்டாலின் போறார், ஒரு பக்கம் கனிமொழி போறாங்க, ஒரு பக்கம் கமலஹாசன் போறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கு, பிரச்சார அட்வான்டேஜ் இருக்கு. பாஜகவுக்கு இன்னும் அந்த பிரச்சார அட்வான்டேஜ் இன்னும் அவங்க கையில் எடுக்கலன்னு நினைக்கிறேன் அந்த விஷயத்தை.
கையில எடுக்கல. ஓகே, ஒண்ணு முழு, ஏன்னா நேரம் குறைவா இருக்கு.
அது வேற எடுக்கல. அவங்களுக்கு நார்த்லேருந்து வர வேண்டியிருக்கு போலுக்கு நிறைய பேர். அவங்க அதில் வந்து நிறைய ஸ்டார் ஸ்பீக்கர்லாம் இருக்காங்க.
இல்ல அமித்ஷா கூட அப்ப நான் வீக் வராருங்கிறது.
ஸோ பிரதமர் மறுபடியும் வருவார், அமித்ஷா வருவார், அப்பதான் அது ஒரு மொமெண்டம் வரும் அப்பதான். ஸோ இதுவரையும் வந்து அந்த மொமெண்டம் வரல. அந்த முக்கியமான பேசக்கூடியவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க தொகுதியிலேயே வந்து லாக் ஆயிருக்காங்க பாஜகவில். அதனால அவங்களும் வெளியில போய் பிரச்சாரம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அவங்களுக்கு அந்த டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. உங்களுக்கு நேஷனல் லெவல் லீடர்ஸ் வந்தால் தான் உண்டு. திமுகவுக்கு லோக்கல் லெவலில் லீடர்ஸ் இருக்காங்க. அதிமுகவுக்கு எடப்பாடி மட்டுமே இருக்காரு, வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. பிரேமலதா இருக்காங்க. அந்த அந்த அணியில பிரேமலதா ஒரு நல்ல பிரச்சாரகர், அவங்க இருக்காங்க.
அந்த அந்த ஆமா ஆமா. அப்ப ரெண்டு பேர் தான் இப்ப எடப்பாடி அவர்கள் பிரேமலதா அவர்கள் ரெண்டு பேர் தான் ரெண்டு முகங்களா இருந்து பண்றாங்க.
ரெண்டு பேரும் தான் அந்த அணிக்கு முக்கியமானவங்க.
ஓகே வெங்கடேஷ் சார், உங்ககிட்ட தான். இதுல நான் இந்த நிறைய ஸ்ட்ராட்டஜில இப்ப எதிர்கட்சிகள் வைக்கிற நிறைய குற்றச்சாட்டு முன்னே தேர்தலுக்கு முன்பு இருந்தே பாஜக அரசு மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, கூட்டணி வந்து கட்சிகளோடு மட்டும் இல்லாமல் இந்த இண்டிவிஜுவலா செயல்படுகின்ற அமைப்புகள் மேல சொல்றாங்க. இடில இருந்து சிபிஐல இருந்து ஐடி கூட இவங்களும் வந்து அலைன்ஸ் வச்சு தான் பேசுறாங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதை நிரூபிக்கிற வகையில பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஐடி வந்து முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல இந்த டாக்ஸை கட்டணும், இல்ல முதல்ல பேங்க் அக்கௌண்ட் முடக்கியாச்சு, இப்போ அவங்களுக்கு நோட்டீஸ் அமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, நீங்க இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. ஸோ இப்போ தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி நெருக்கடிகளை கட்சிகள் கொடுப்பதன் மூலமாக தாங்கள் இன்னும் ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களோ ஒரு குற்றச்சாட்டு வருது. அது ஒரு வியூகமா இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியா நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, வியோகம் ஸ்ட்ராட்டஜிலாம் கிடையாதுங்க. அவங்க இப்ப நீங்க சொல்ற சிபிஐ ஆகட்டும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பிடித்த அமைப்பு, அவ்வளவுதான்.
சார் எந்த நேரத்துல சைட் பண்ணுங்கிறதா சார் கேள்வி.
அது வந்து அது வந்து டிசிஷன்.
இது ஒரு காமன் மேன் ஒரு பொது புத்தியிலிருந்து பொது பார்வையிலிருந்து பாருங்க வெங்கடேஷ்.
அது ரைட்.
நீங்க இப்ப இந்த இந்த இன்கம் டாக்ஸ்ங்கிறது வந்து இன்னைக்கு மட்டும் தானே இருக்குது, இவ்வளவு நாள் எல்லாம் இருக்குது.
நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன்.
அது
இல்ல இப்ப காங்கிரஸுக்கு வந்து 1900 கோடி கட்ட சொல்லியிருக்காங்க இன்கம் டேக்ஸ். அதற்கு முன்னாடியே வந்து லாக் பண்ணிட்டாங்க அவங்களோட அக்கௌண்ட்ஸை, வருமான வரி தாக்கல் பண்ண.
1638 கோடி அக்கௌண்ட் லாக் பண்ணியாச்சு. ஆமா ஆமா.
அதாவது இப்ப எப்படி இருக்குன்னா, நாங்க வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டோம், ஆனா நீங்க அனுதாபத்துல நீங்க எல்லாத்தையும் அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் கவர்மெண்ட் அப்படின்னா அதை பண்ண முடியாது. இப்ப நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து எங்களுக்கு சின்னம் கொடுக்கல சின்னம் கொடுக்கலன்னு சொல்றப்ப முதலில் யார் அவர்களுக்கு அவர்கள் தான் சின்னம் கொடுத்தது தேர்தல் விதிமுறையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்துருவோம்னு விளக்குற மாதிரி தான் இதுவும்.
சார் அப்ப அதுல தமாகவுக்கும் தினகரனுக்கு அது அப்ளை ஆகல, அது அப்ளை ஆகலையா அது
இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியது அவங்க அப்ளை பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க அப்படிதான் எடுத்துக்கணும். அவங்க கரெக்டா போய் அப்ளை பண்ணிருக்காங்க, இவங்க அப்ளை பண்ணல, அப்படிதான் எடுத்துக்கணும். எதுக்கு இந்த உதாரணம் சொல்றேன்னா, இப்ப இன்கம் டேக்ஸ் கட்டணுன்றது ஒரு விதி, ஒரு காமன் மேனுக்கான ஒரு விதி. இன்கம் டேக்ஸ் வந்து கரெக்ட் டேட்ல கட்டணும், இந்த டேட்டுக்குள்ள கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவோம், அதுக்கு மேல வந்து சீஸ் பண்ணுவோம், பெனால்ட்டி போடுவோம். இப்ப நிறைய வழிமுறைகள் இருக்கப்ப தமிழ்நாடு இந்தியாவிலே பெரிய கட்சின்னு சொல்லுகிற திரு காங்கிரஸ் பல கோடி சொத்துக்கள், அசையா சொத்துக்களும் அசையும் சொத்துக்களும் வச்சுக்கிற காங்கிரஸ் முறையான இன்கம் டேக்ஸ் கட்டாம தவற விட்டது அவங்களோட பிரச்சனை தானே, நம்ம பிரச்சனை இல்லைல்ல. அதை ஏன் கட்டலன்னு கேட்கிறப்ப அதற்குண்டான பெனால்டிஸ் போடுவாங்க, அதற்கான பிளாக் பண்றாங்க.
சார்? அதுக்குண்டான நேரமாங்கிறது நான் அது ஏன்னா எல்லாம் கட்டி தான் சார், எல்லா குடிமகன்ல இருந்து கட்சியில இருந்து அமைப்புகள்ல இருந்து நிறுவனங்கள்ல இருந்து எல்லாம் கட்டணங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இந்த நெருக்கடியை தருவதன் மூலமாக அவர்கள் செயல்பாடுகளை முடக்கிற மாதிரி ஒரு பணி இல்லையா அது?
இப்ப நீங்க இப்ப உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, நீங்க என்ன சொல்றீங்க? எலெக்ஷன் வருது அதனாலதான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இடி அப்படி நீங்க சொல்றீங்க.
அப்படிதான் எல்லாம் பாக்குறாங்க சார். அது எல்லாம் பேசுறாங்க, எதிர்கட்சிகளா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிட்டத்தட்ட 7ல இருந்து 8 சம்மன் கொடுத்தோம் வந்து ஆஜராகுங்க. 7ல இருந்து 8 சம்மன்னா ஒரு சம்மன் 3 மாசம் எத்தனை எவ்வளவு ஒரு வருஷம் அவங்களுடைய துணை பிரதமரா இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா வந்து உள்ள இருக்காரு. அன்னியில இருந்து சம்மன் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் நான் ஆஜராக மாட்டேன், ஆஜராக மாட்டேன், ஆஜராக மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கப்ப கரெக்டான அந்த டைம்ல போய் அமலாக்கத்துறை வந்து கோர்ட்ல போய் கேட்கறப்ப நீங்க ஆஜராக ஆகணும்னு கோர்ட்டு சொல்லுது. நான் கோர்ட்டு சொல்றதையும் கேட்க மாட்டேன்றப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆவணங்களை வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க அதை எப்படி கொண்டு வருவீங்கன்னா பாஜக அரசாங்கம் வேணும்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னு. இதுதான் இது இந்த காமன் தான்.
சார், இந்த காட்சி தானே சார் முன்வைக்கப்படுது, இந்த நெரேட்டிவ் தானே செட் பண்றாங்க எல்லாமே.
அது அவங்களுடைய பார்வை. பட் ஆனா உண்மைதான். இப்ப நீங்க 7-8 மாசமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடில இருந்து இந்த மாதிரி நீங்க வந்து ஆஜராகணுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க, கவிதாவுக்கும் சொல்றோம், யாருமே அதை ரிலாக்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்து மேல கோர்ட்ல போய் அவர் கேட்கிறாரு, கோர்ட்ல சம்மன் கொடுக்குறப்ப கோர்ட்ல என்ன சொல்லுது, என்ன அவங்க விவரம் கேட்கறாங்களோ போய் ஆஜராகி கொடுங்க தான் கோர்ட்டு சொல்லணும். அதையும் மதிக்க மாட்டேன்றப்ப அரெஸ்ட் ஆறாங்க. இதுல உண்மை அதே மாதிரிதான் இப்ப இதுவும். நீங்கள் உங்களுடைய வேலைகளை தெளிவாக பண்ணியிருந்தால் இப்ப இன்கம் டாக்ஸ் நீங்க ஏன் பயப்படணும், இடிக்கு நீங்க ஏன் பயப்படணும், சிபிஐக்கு நீங்க ஏன் பயப்படணும், என்ஐஏக்கு நீங்க ஏன் பயப்படணும், எதுக்கு நீங்க பயப்பட விடல? உங்களுடைய கை சுத்து வாய் சுத்தமா இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் ஏதோ குறைய வச்சிருக்கப்ப அது ஆக்ஷன் எடுக்கிறப்ப அது வந்து பிஜேபியில கொண்டு வரது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப வந்து பிஜேபி ஆட்சி நடக்குதா?
சார்,
கார்பன் அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப பிஜேபி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் தேதி அறிவிச்சோம்னா அந்தந்த அமைப்புகளுக்கு அதுக்கான பவர்ஸ் அவங்க யூஸ் பண்றாங்க. இதுல பிஜேபியோட ரோல் என்ன இருக்குது இதுல?
இல்ல, இது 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 எல்லா நேரங்களிலும் சொல்லிட்டு இருந்தா வந்து மக்கள் நம்புறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி, எதிர்கட்சி நம்புறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி. கடந்த 10 ஆண்டுகள் நீங்க சொன்ன நாம நிறைய பேசியிருக்கிறத பத்தி, இடி ஆகட்டும் சரி, இல்ல சிபிஐ, ஐடி, எத்தனை வழக்குகள் எதிர்கட்சிகள் மேல் தொடுக்கப்பட்டிருக்கின்ற, இதுக்கு 10 ஆண்டுகள் முன்பு எத்தனை வழக்குகள் தொடக்கப்படுறத பார்த்துருக்கோம். நம்ம இதுக்கு ஆக்சுவலா ஒரு பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிற ஒரு சூழ்நிலை தான் நான் கேள்வி கேட்டேன். நான் ரெண்டாவது நம்ம இந்த தேர்தலுக்கு மறுபடியும் வந்தீங்கன்னா இங்க இருக்கிற பாஜகவோட கேண்டிடேட்ஸ் எல்லாரோட கேம்பெயின் வந்து எந்த அளவு எஃபெக்டிவா இருக்குது அதுங்கிறது, ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு நட்சத்திர பேச்சாளர்கள் திமுக இருக்காங்க, ஏடிஎம்கே ரெண்டு பிரதான முகங்களாக பிரேமலதா அவர்களும் எடப்பாடி அவர்களும் பண்ற பட்சத்தில் பாஜக வந்து ஒரு ஸ்டார் ஸ்டட்டடான ஒரு கேம்பெயினையோ இல்லை அதுக்குண்டான முனைப்போடு செயல்பட்டு வெற்றி நோக்கிறாங்க, இல்லை நம்ம எப்படியும் தோக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது, டேட்டாலாம் இருக்குது, அதனால அது ஒரு மந்தமான நிலையில உங்களோட கேம்பெயின் போயிட்டு இருக்கிறத பாக்குறீங்களா?
இல்ல, இது கேம்பெயின் மட்டும் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது தேசிய கட்சி பாஜக. இதுல வந்து ஹீரோ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் ஹீரோ. இதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. அவர் தான் ஸ்டார் இருக்குது. அவரை பேஸ் பண்ணி தான் அவருடைய ஆட்சியை பற்றியும் அவருடைய குணங்கள் பற்றியும் அவருடைய சாதனைகள் பற்றியும் மத்திய அரசு மற்றவருக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை முன் வச்சுதான் எல்லா ஸ்டார் கேண்டிடேட்ஸும் கேம்பெயின் பண்ணுவாங்க. தனிப்பட்ட நபருக்கான ஒரு கேம்பெயின் இங்க கிடையாது. மோடிஜி அவர்களுடைய சாதனைகள் என்ன, இதுதான் கேம்பெயினுடைய பிரதானம். மோடிஜி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தில் யார் யார் பயனீட்டாளர் இருக்காங்களோ அந்த பயனீட்டாளர்களை சந்திச்சு நீங்க போய் சொல்லுங்க, நாங்க அந்த இதுல பயனடைஞ்சிருக்கோம், கரீப் கல்யாண திட்டத்தில் நாங்க பயனடைஞ்சிருக்கோம், உஜ்வாலா பயனடைஞ்சிருக்கோம், ஆவாஸ் யோஜனா பயனடைஞ்சிருக்கோம், கிசான் PM கிசான்ல பயனடைஞ்சிருக்கோம், முத்ரா லோன்ல பயனடைஞ்சிருக்கோம்.
சரி, சோ திட்டங்கள் பேசும் சொல்றீங்க.
அவங்கள வந்து நீங்க போய் சந்திக்கிறாங்க, அவங்க நீங்க சொல்லுங்க, உங்களோட மாற்று கட்சியை சேர்ந்தவர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா மாற்று கட்சியில் இருக்கிறவரும் சேர்ந்து ஓட்டளித்தால் தான் நீங்க பாஜக வெற்றி பெற முடியும். இதுதான் அடிப்படையானது. அப்ப சொல்லுங்க, இந்த பயன்லாம் நாங்க அடைஞ்சிருக்கோம், நீங்களும் வந்து இந்த பயனை அடைங்கன்னு சொல்லி சாதனைகளை சொல்லுங்க. அப்ப எல்லாரும் சாதனைகள் சொல்வதற்காக தான் இங்க ஸ்டார் பேச்சாளர் இருக்காங்க தவிர அந்த சாதனை பண்ணியவரே இங்க கொண்டு வரோம். 5 முறை மோடி பிரதமர் வந்திருக்காரு, இன்னும் 4 முறை 5 முறை வரப்போறாரு. இங்க இப்ப லேட்டஸ்டா கோவை வரப்போறாரு, கரூர் வரப்போறாரு, அதற்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. 5ஆம் தேதி 6ஆம் தேதி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகிறாரு, யோகி ஆதித்யநாத் வருகிறாரு, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, எல்லாருக்கும் ப்ரோக்ராம் ஷெட்யூல் போட்டு எல்லாருமே இங்க வராங்க. எல்லாருமே இங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா மோடிஜி அவர்கள் சாதனைகள் தான் முன்னிறுத்த போறாங்க. யாரும் தனிப்பட்ட முறையில நான் வந்துட்டு எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்க இது 10 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டோம், 10 ஆண்டுகால தமிழகத்துக்கு என்னென்ன நல்லது செஞ்சோம், இதை வைத்து நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றப்பதான் இதை பேஸ் பண்ணி தான் போகுது. இப்ப பிரியன் சார் சொன்ன மாதிரி ஸ்டார் பேச்சாளர் இருக்கவங்க தொகுதிக்குள்ளேயே முடங்கிட்டாங்கன்னா இப்ப அண்ணாமலைஜிக்கு வந்து போட்டாங்க, அண்ணா கோயம்புத்தூர் போட்டாலும் அவரு நீங்க எல்லாருமே ரவுண்ட் அடிக்கிறாரு.
கோயம்புத்தூர் போட்டாச்சு.
அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு ரவுண்ட் இருக்கு. பொன்னார் அவர்களுக்கும், திரு தமிழிசை மேடம் அவர்களுக்கும், திரு முருகன்ஜி அவர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும்.
சோ கட்சிகளோட மூத்த தலைவர்கள் எல்லாம்
எல்லாரும் கண்டிப்பா இல்லாம இருக்காது. இப்ப மோடிஜி அவர்கள் கோயம்புத்தூர் வந்துட்டாருன்னா எல்லாரும் தொகுதியுள்ள முடங்கி போறது போல. அப்ப அங்க ஒரு கேம்பெயின் வச்சு எல்லாரும் பண்ணிட்டு அங்க வந்து ஜாயின் ஆகிற மாதிரி இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் தேசிய கட்சியில பிரதமர் மோடி அவர்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி தான் கட்சியினோட நகர்வுகள் எல்லாமே இருக்கும். அதுதான் உண்மை. அவரை முன்னிலைப்படுத்தி தான் கட்சியை இயங்குது. அந்த கட்சியினுடைய நம்ம மோடி அவர்களை சாதனைகள் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த கொண்டு போய் சேர்க்கிற நபர்கள் ஃபெமிலியரா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாட்டி வந்து ஃபெமிலியரான ஆட்டு யாரா இருக்காங்களோ கேண்டிடேட்டை அந்த தொகுதியில போடுறோம்.
ஓகே சார், இப்ப மத்த திமுக அதிமுக அவங்களோட தேர்தல் வியூகங்கள் பரப்புரைகள்லாம் எவ்வளவு எஃபெக்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது எப்படி மக்களை சென்றடையுது?
இல்ல, அதாவது இப்ப எப்படின்னா, இப்ப வந்து டிஎம்கேவோட எந்த இதுன்னு பாத்தீங்கன்னா,
நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? ஏன்னா நீங்க ஒரு ஊடகவியலாளர் இருக்கீங்க. ஏன்னா அரசியலும் தாண்டி பாக்குற பட்சத்துல மக்களை ரீச் அடையிறதுக்கு பல்வேறு யுக்திகளை பண்ற. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுல இருந்து ரோட்ல சோசியல் மீடியா வந்துருச்சு, இன்னைக்கு சேட்டலைட் வந்துருச்சு.
இப்ப நீங்க இன்னைக்கு மாண்புமிகு
ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கிற பட்சத்துல அந்த யுக்திகளை எல்லாம் சரியா பயன்படுத்தப்படுகிறதான்னு கேட்கறேன்
இப்ப எல்லா இடத்துலயும் வந்து என்ன சொல்றாங்க, திமுகக்கு அப்புறம் அந்த எதிர்கட்சி வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே தான்ற மாதிரி இங்க கட்டமைக்கப்படுகிறது. ஆனா திமுக இங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக வந்து கிட்டத்தட்ட 100 குறைகள் வந்து மேடையில சொல்லுச்சுன்னா அதுல 90 குறைகள் யாரை பத்தி சொல்றாங்க? பிஜேபி பத்தி தான் சொல்றாங்க. 10% ஏடிஎம்கே பத்தி சொல்றாங்க.
சார். இன்னைக்கு நடக்கிறது வந்து பிரைம் மினிஸ்டருக்கான சென்ட்ரலுக்கு அதுக்காக தான்.
இல்ல, முழுசா சொல்லிடுறேன். அதே மாதிரி திரு உதயநிதி அவர்களும், இப்ப நீங்க கேட்டீங்க பாருங்க எந்த அளவு நாங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்றதுக்காக தான் இந்த பதில் சொல்றேன். உதயநிதி அவர்களும் 100 குறைகள் சொன்னார்னா அதுல 90 குறைகள் பிஜேபி பத்தி தான் சொல்றாரு, 10 குறைகள் தான் ஏடிஎம்கே பத்தி சொல்றாரு. அப்ப நீங்க இதுல புரிஞ்சுக்கங்க, இதுல யார் வந்து பிரதான எதிர்கட்சியா இங்க செயல்படுறாங்க, அரசியல் நகர்வு எதை நோக்கி நகர்கிறது, திமுக யாரை எதிரியாக நினைத்துக் கொண்டிருக்கிறது, நீங்க இன்பில்ட்டா நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு செய்யறேன்.
இல்ல தேசிய அளவில் அதான் சார் பெரிய கட்சி அது. அவங்க யார் மோடி வர வேண்டுமோ வர வேண்டாமாங்கிறத பிரதானமா இருக்கிற பட்சத்தில் அதை ஃபோக்கஸ் பண்ணி அதனால தான் அதை கேட்கிறாரு, அதனால தான் அவரை பத்தி பேசுறாங்க. ஏன்னா இது மாநில தேர்தலாக இருந்தா நிச்சயமா எடப்பாடி பத்தி அதிகமாக கிரிட்டிசைஸ் இருக்கும் போது, பாரதிய பத்தி பிஜேபி பத்தி ரொம்ப கம்மியா இருக்கும் போது அதுதான் முக்கியமான காரணங்கிறத நான் சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, அது நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்றைக்கு வந்து காங்கிரஸ்ல யார் இந்தி கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளர்னு அவங்கள முன்னிலைப்படுத்த முடியல. சோ இப்போ வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சியா இருக்கிறீங்க, தேர்தல் களத்தில் நகர்றீங்கன்னா நீங்க ஒரு பொதுவான எதிரியை மையம் வச்சாதான் உங்க களமே நகரும். எதனா ஒரு புதிய நீங்க அநேகமா இது நாள் வரையும் கவர்னரை தான் பிடிச்சிருந்தாங்க டிஎம்கே. கவர்னர் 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 இது பண்றாரு, கவர்னர் அது பண்றாரு, கவர்னர் பின்னாடியே ஓடி இருந்தாங்க. தேர்தல் அரசியல் வந்து கவர்னருக்கு பத்தி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கவர்னர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. தேர்தல் அரசியல் வந்து எதனா ஒரு மையப்புள்ளியை நோக்கி நகர்ந்தாதான் இவர்கள் வந்து கெட்டவர்கள் சொன்னதான் தான் நல்லவரா வெளியே காட்டிக்க முடியும்.
சரி.
இப்ப இவங்க வந்து கெட்டவங்க, அப்ப நாங்க நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக அந்த மையப்புள்ளி நகராங்க. அந்த காட்டக்கூடிய நபர் வந்து வலிமையா இருக்கணும், ஃபெமிலியாரிட்டியா இருக்கணும். அந்த வலிமையா ஃபெமிலியாரிட்டியா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறதுனாலதான் மோடியை நோக்கி தான் எல்லா கணைகளும் வித்துறாங்க.
சரி,
அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி கூட ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, முன்னாடி கருப்பு கொடை குடிச்சிட்டு நின்னாங்க, இப்ப வெள்ளை கொடை பிடிச்சி நிக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு டீஸ் பண்றாரு. அது அவருடைய பாணியில சொல்றாரு.
ஓகே,
ஆனால் விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க பிஜேபி வளர்ந்து வரக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபியை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறது.
சரி சரி சரி
பிஜேபியை பற்றி பயப்படுறது இன்னும் ஏன் பயப்படுதுன்னா, பாரத பிரதமர் அடிக்கடி தமிழகம் வர்றதற்கு அவர் வழியை புளிய கரைக்கிறது.
சரி, பார்த்துலாம் சார். பிரியன் சார், இவர் சொல்றது நியாயமா? அடிக்கடி பாரத பிரதமர் வருது வந்து திராவிட முன்னேற்றம் இருக்கிறது புளிய கலைக்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது, நான் முன்ன இந்த கேட்ட இந்த இன்கம் டாக்ஸ் இந்த நேரத்துல கொண்டு வரதுக்கு உண்டான காரணம் என்ன? அது சரியாது?
இல்லை, நான் அதை டீட்டெயில்டாக பேச போனால் உங்களுக்கு டைம் ஆகிடும்.
அது தார்மீக ரீதியா கரெக்டாங்கிறத கேட்கறேன். நீங்க சொல்லுங்க, நீங்க டைம் எடுத்து வெங்கடேஷ் நிறைய பேசி நீங்க சொல்லுங்க, நீங்க போக.
உங்களுக்கு சார் சொன்னதுக்கு நான் மறுத்து எனக்கு பெரிய பதில் இருக்குது எனக்கு. இருந்தாலும் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னதான் கெஜ்ரிவால் ஊழலாக இருந்தாலும் நீங்கள் குற்றச்சாட்டு சொன்னாலுமே, என்னதான் காங்கிரஸ் வந்து பே பண்ணாத இருந்தால் கூட, இந்த நேரத்தில் ஆக்ஷன் எடுத்தது மக்கள்கிட்ட வந்து வேறு விதமான ஒப்பீனியனை தான் உருவாக்கியிருக்கு. அது பாஜக தங்களுடைய சோசியல் மீடியாவில் வெவ்வேறு விதமாக ஸ்டோரியை பரப்பலாமே தவிர, அடிப்படையில் நடுநிலை மக்கள் என்ன நினைக்கிறாங்க, தேவையில்லாமல் பாஜக எலெக்ஷன் சமயத்தில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத பண்ணுறாங்க, காங்கிரஸை முடக்கிறாங்க, ஏஏபியை முடக்கிறாங்கன்ற எண்ணம் தான் மக்கள்கிட்ட பதிவாயிருக்கு. அதுதான் உண்மையிலே இன்னைக்கு பதிவாயிருக்கு. நார்த்தில் வந்து பிஜேபிக்கு எதிராக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறத நான் பார்க்குறேன். அதனால வந்து கெஜ்ரிவால் குற்றம் பண்ணாரா இல்லையா, காங்கிரஸ் ஏன் தப்பு பண்ணிச்சு, அந்த ஆஸ்பெக்ட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த சூஸ் பண்ண டைம் இருக்குல்ல, this is wrong actually. அதான் பாயிண்ட். அதில் நீங்கள் வேற அடுத்த கேள்வி கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
இல்ல இப்ப நம்ம இந்த இந்த ஐடி வந்திருக்க இந்த 3 கட்சிகள் மேல இந்த நோட்டீஸ் அனுப்புறது இந்த பீரியட்ல சரியான சரியா?
அதான் இந்த பீரியட்ல சரியில்லை ஆக்சுவலாக. இந்த பீரியட்ல சரியில்லைன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக இது தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத பண்றீங்க. அந்த முக்கியமான கட்சி உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிக்கு நீங்கள் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத பண்றீங்க. உங்ககிட்ட இருக்கிற அஜித் பவார் அவர் நல்ல சுத்தம் சுயம் பிரகாசமா, இல்லை உங்ககிட்ட இருக்கிற புஜுபால் சுத்த சுயம் பிரகாசமா, இல்லை ஹேமந்த் குமார் பிஸ்வாஸ் சுத்த சுயம் பிரகாசமா, சுமந்த் அதிகாரி சுத்த சுயம் பிரகாசமா, எல்லாரையும் வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துட்டீங்கன்னா எல்லாம் ஒயிட்ட பளிச்சுன்னு ஆயிடுவாங்களா? 70,000 கோடின்னு சொல்லிட்டு அடுத்த 2 நாள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அவரு. நான் கேட்கறது என்னன்னா, அதாவது ஒரு நியாயம் இருக்கணும். பிரஃபுல் பட்டேல் 8 மாசத்துக்கு முன்னாடி பாஜக சேர்ந்தாருங்க, 800 கோடி ஊழலுங்க. இன்னைக்கு அவரை விடுவிச்சாங்க. இன்னைக்கு அவரை எப்படி விடுவிச்சாங்க? பாஜக சேர்ந்தவங்க விடுவிச்சாங்களா? இதெல்லாம் வந்து பல விஷயம் இருக்குங்க. மக்கள் வந்து முட்டாள் கிடையாது, இதெல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்காங்க. பாஜக சொல்ற எல்லாத்தையும் மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்க எடுத்த டைம் சரியில்லை, ஆக்ஷன் எடுத்த டைம். நீங்க ஊழல்னா எல்லாத்தையும் ஒரே பார்வை பார்க்கணும். ஒரு கண்ணுக்கு வேணா இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஏன் வைக்கிறீங்க? அதுதான் தப்பு ஆக்சுவலா. ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இப்போ எடுத்துருக்க கூடாது ஆக்சுவலா.
ஓகே,
நீங்க எடுத்துட்டீங்க ரைட்டு. நீங்க என்ன சொன்னீங்க, கோர்ட்ல வந்து இவருக்கு சிசோடியா கேஸ்ல வெளியில போனா இவர் ஜாமீனை கலைச்சிருவார், சாட்சிகளை கலைச்சிருவார். நீங்க ஒரு வருஷமா கெஜ்ரிவால் வெளில இருக்கார். குற்றச்சாட்டு என்ன? 100 கோடி வாங்கி 45 கோடி கோவால செலவழிச்சிங்க எலெக்ஷன் குற்றச்சாட்டு. அந்த கட்சியோட தலைவரே வெளில இருக்கார், ஒரு வருஷமா இருக்கார். அவரை வந்து நீங்க ஒரு வருஷமா நீங்க விட்டுட்டு நீங்க 6 மாசமா தான் நோட்டீஸ் கொடுத்து, 4 மாசமா தான் 8 நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க.
நீங்க இப்ப என்ன பண்றீங்க, திடீர்னு எலெக்ஷன் சமயத்தில் அவர் வந்து கோர்ட்டுக்கு போன உடனே கோர்ட்ல விசாரணை இருக்கும் போதே உள்ள பிடிச்சி போடுறீங்க நீங்க. அதான் இதெல்லாம் வந்து ஒரு ஃபேர் பிளே கிடையாது. நீங்க உங்ககிட்ட இப்போ நோட்டிபிகேஷன் வந்த பிறகு பாஜகவுக்கும் பாஜக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் நடப்பதை பார்த்தால் இன்னும் பாஜக ஆட்சி தான் நடக்குதுன்னு அதிகாரிகள் நினைச்சிட்டு இருக்காங்களோன்ற எண்ணம் தான் நமக்கு வருது ஆக்சுவலா.
அந்த சந்தேகம் வருது. சரி, நம்ம ரெண்டாவது வெங்கடேஷ் சார் சொன்னது கேட்டேன், இந்த பிரதமர் மோடி அவர்களுடைய முகத்தை காமிச்சு மொத்த வாக்கு போற அவருடைய செயல் திட்டங்களை காமிச்சு மத்த எல்லாமே அதை செகண்டரிங்கிறாரு. அது சாத்தியப்படுமா தமிழ்நாட்டுல?
அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. 10 வருஷம் ஆட்சின்றது ஒரு ஆட்சிக்கு நீண்ட காலம். மக்கள்கிட்ட கண்டிப்பாக அதிருப்தி இருக்கும் சார். இன்னைக்கு வந்து பட்டா படிப்பு படிச்சவங்க, மேல்நிலை கல்வி படிச்சவங்கள 83% பேருக்கு வேலை கிடையாது சார். இன்னைக்கு ILOட இது முன்னாடி வந்திருக்கு பாருங்க, 83% பேருக்கு வேலை கிடையாது. இன்னைக்கு கேஸ் விலை என்ன விற்குது, பெட்ரோல் விலை என்ன விற்குது, டபுளா எப்படி ஆச்சு? மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. எலக்ட்ரல் பாண்டு ஊழல் என்ன, அதை பத்தி பேச மாட்டாங்களா? நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு? உலகத்திலேயே பெரிய மகா ஊழல் இதுதான் சொல்றாரு. ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட ஹஸ்பண்ட் சொல்றாரு. அவரே என்ன சொல்றாரு, 21 22 வந்து 21 லட்சம் வேலை வாய்ப்புகளை நம்ம இழந்துட்டோம்னு சொல்றாரு. அவரே என்ன சொல்றாரு, இந்த நீங்க சொல்ற அந்த எக்கானமி பூஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்றீங்களே, அது வந்து ஒரு வித்தை, அது ஹைப் பண்ணி காமிக்கிறீங்க. நிச்சயமா இந்தியா மோசமான இடத்துல இருக்கு. இது வந்து வரப்போற காலத்துல ரொம்ப மோசமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவில வந்து 140 கோடி மக்கள்ல 65 கோடி மக்கள் வந்து 30 வயசு கீழே இருக்காங்க சார். அவங்கள 83% பேருக்கு நீங்க வேலை இல்லைன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை கீழே புகஞ்சுன்னு இருக்கு பாருங்க. அப்ப உண்மையான பிரச்சனையை பார்த்து மக்கள் ஓட்டு போட மாட்டானா? அப்ப நீங்க 10 வருஷ காலத்துல என்ன பண்ணீங்கன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? எங்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கினீங்க, ஆண்டுக்கு 2 கோடி பேரை உருவாக்குறேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு என்ன இத்தனை 10 வருஷம் ஆச்சே, 20 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கினீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா உங்ககிட்ட பதில் என்ன இருக்கு? ஆக்சுவலா 7.5 லட்சம் கோடி சிஏஜி ஊழல் என்னாச்சுன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இதெல்லாம் இந்தியா கூட்டணி கேட்பாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எதிர்கட்சிகளுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பாஜக அவங்களுடைய சாதனைகளை சொல்லலாம், எதிர்கட்சிகளுக்கும் பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் நீங்க சூஸ் பண்ண டைம் இருக்குல்ல எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்காக, இது வந்து உங்களுக்கே ஒரு பலவீனம். நம்ம தோத்துருவோமோன்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடுது.
ஓகே ஓகே, சரி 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 சார்.
அதனால எதிர்கட்சிகளை நீங்க முடக்கிறீங்களோன்ற எண்ணம் மக்களுக்கு வரும்.
மக்களுக்கு வரும், பொது பூத்தியில பாக்குற எல்லாருக்கும் வரும்னு சொல்றீங்க நீங்க. நிறைய இன்னும் ஆல்மோஸ்ட் ஒரு 3 வாரம் வரும் தேர்தல் பிரச்சாரங்களும் தேர்தல் சூடுகளமாகவும் ஒரு அக்னி நட்சத்திரத்தோடு சேர்ந்து தான் நம்ம சந்திக்க போறோம். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களுடைய கருத்துக்களை வைத்ததுக்கு 2 பேருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.